தமிழகத்தில் திமுக ஆட்சி அமைத்த போது நிதித்துறை அமைச்சராக PTR Palanivel Thiagarajan பொறுப்பேற்றார். தனது பணியை சிறப்பாக மேற்கொண்ட நிலையில் PTR பேசியதாக ஆடியோ ஒன்று வெளியானது. அதில் உதயநிதி மற்றும் சபரீசன் ஆகியோர் பணம் சம்பாதித்திருப்பது தொடர்பான ஆடியோ இடம்பெற்றிருந்தது. இந்த ஆடியோ திமுக வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்ட நிலையில் நிதித்துறை அமைச்சர் பொறுப்பிலிருந்து மாற்றப்பட்டு தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு அதிரடியாக மாற்றப்பட்டார். இந்நிலையில் இன்று தமிழக சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தின் போது நிதியும் இல்லை அதிகாரமும் இல்லை என தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு அமைச்சர் PTR Palanivel Thiagarajan பேரவையில் தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று காலை சட்டப்பேரவை கூட்டம் தொடங்கியதும் கேள்வி நேரத்தின் போது பேசிய அதிமுக உறுப்பினர் ஜெயசீலன் தனது கூடலூர் தொகுதியில் வேலைவாய்ப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதற்கு பதிலளித்து பேசிய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தனது துறைக்கு குறைவான நிதி மட்டுமே ஒதுக்கப்படுவதாகவும் மற்ற மாநிலங்களில் இருப்பது போல அல்லாமல் தொழில் பூங்காக்களில் சிறு பகுதி மட்டுமே தகவல் தொழில்நுட்பத்துறை வசம் இருப்பதாக வேதனை தெரிவித்தார். மீதி உள்ள டைட்டில், நியோ டைட்டில் எல்லாம் தொழில்துறையின் வசம் உள்ளது. எனவே யாரிடம் நிதியும் திறனும் அதிகாரமும் இருக்கிறதோ அவர்களிடம் கேட்டால் அவர் செய்து கொடுப்பார் என நான் கருதுகிறேன், என்னிடம் இல்லை என தெரிவித்தார். அப்போது குறுக்கிட்ட பேரவைத் தலைவர் அப்பாவு துறை சார்ந்த பிரச்சனைகளை முதலமைச்சரிடம் பேசி தீர்வு காண வேண்டும் எனவும் உறுப்பினர்கள் கேட்டும் கேள்விகளுக்கு அமைச்சர் ஜென்டிலான பதிலை வழங்க வேண்டும் என்றும் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.